அனைவருக்கும் வணக்கம். கரூர் துயர சம்பவம் பற்றி நடிகர் அஜித் குமார் அவர்கள் சமீபத்தில் கொடுத்த பேட்டியில ரொம்ப தெள்ள தெளிவா சென்சிபிளா பொறுப்புணர்ச்சியோட சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதுல வந்து பேசும் பொழுது இந்த சம்பவத்திற்கு விஜய் மட்டுமே காரணம் இல்லை அப்படின்னு சொன்ன அந்த ஒரு வார்த்தையை மட்டும் எடுத்துக்கிட்டு பாத்தீங்களா விஜய் அவர்கள் காரணம் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னு விஜய் ஃபேன்ஸ் அந்த கிளிப்பிங்ஸை வந்து வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அது கிடையாது. அந்த முழு பேட்டி நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த கரூர் துயர சம்பவத்துல சரியா ஒரு மாசத்துக்கு முன்னாடி சீமான் அவர்கள் என்ன கருத்தை சொன்னாரோ அதே கருத்தை டிட்டோவா அப்படியே சொல்லியிருக்காரு. உங்களுக்கு வீடியோ கூட நான் போட்டு காட்டுறேன். ஆமா, ரசிக மனப்பான்மை அப்படிங்கிறது எவ்வளவு மோசமானது. இந்த பிரச்சனைக்கு கரூர்ல இத்தனை பேர் உயிரிழந்ததற்கு இந்த ரசிகர்கள் எல்லாம் விஜய் மேல பைத்தியமா இருந்ததுக்கான காரணம் அவர்கள் மட்டும் கிடையாது, இப்படி ஒரு மோசமான சமூகத்தை உருவாக்கிய நாமும் தான் அப்படின்னு சீமான் சொன்னதுதான் அஜித் அவர்கள் இன்னைக்கு இவ்வளவு தெளிவா சொல்லியிருக்காரு.
That individual alone is not responsible. We are all responsible for it. And I think even the media has a part to play in this. Today, I think we have become a society that's so obsessed with gathering a crowd to show your clout. All this has to end. So the problem here is, I think it is a collective failure. It is not just that one individual. It is a collective failure. We are all responsible, including my own self. I think we have to stop this obsession with showing our clout.
ஆற்றுல அழகர் இறங்கும் போதும் பதினஞ்சு லட்சம் பேர் கூடி ரொம்ப நேரம் கால் கடுக்க நின்று வழிபடுறான். ஒரு திரைப்பட நடிகர் வந்தாலும் நின்று ரொம்ப நேரம் நின்று தரிசி பா பார்க்குறான். இப்போ இந்த போக்கு வந்து ஒரு நாகரிகமான சமூகத்திற்கு நல்லதில்லை, நல்லதில்லை. அதை நம்ம கற்பிக்க தவறிட்டோம்.
அஜித் அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்றாரு, இப்படி ஒரு மோசமான சொசைட்டி வந்து இருக்கிறதுக்கு காரணம் நம்ம எல்லாரும் தான். அதாவது வேற எந்தெந்த காரணங்களுக்காகவோ கூட்டம் கூடும்போதெல்லாம் இவ்வளோ பெரிய சம்பவம் நடக்கிறது இல்லை, ஒரு சினிமா பிரபலத்தை பார்க்க வரும்போது மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறாரு. கூடவே ரசிகர்கள் அன்பை காட்டுறீங்க அப்படின்னா அதுக்கு ஆயிரம் வழி இருக்கு. இப்படி வந்து உங்களையே நீங்க பாதிப்புக்கு உள்ளாக்கிட்டு எங்களையும் நீங்க பாதிப்புக்குள்ளாக்கிட்டு எதுக்கு இப்படி காட்டுறீங்க அப்படின்னு ஒரு கிளியர் கட்டா இந்த இடத்துல அஜித் மேல ஏன் நமக்கு வந்து ஒரு மதிப்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஒரு இருமுனை கத்தி. அஜித்துக்கும் ரசிகர்கள் இருக்காங்க, விஜய்க்கு எப்படி வந்து பைத்தியமா ரசிகர்கள் இருக்காங்களோ அதே மாதிரி அஜித்தே கடவுளே அஜித்தே தெய்வமேன்னு சொல்றதுக்கு ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கு. அந்த கூட்டத்துக்கும் சேர்த்து தான் அஜித் அவர்கள் வந்து பேசுறாரு. இன்னும் சொல்ல போனா அந்த கூட்டம் இருக்கு இல்லையா, அதுதான் அஜித் அவர்களோட மார்க்கெட். அஜித் அவர்களுடைய படத்தை வந்து ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் பார்க்கறது, இந்த மாதிரி பல விஷயங்கள், பாலாபிஷேகம் பண்றது, இதெல்லாம் பண்றது அந்த கூட்டம் தான். ஆனா அந்த கூட்டத்துக்கு எதிராகத்தான் அஜித் அவர்கள் பேசுறாரு. இதுதான் வந்து சுயநலம் பார்க்காமல் ஒரு சமூக கருத்தை பொதுநலத்தோட பதிவு பண்றதுன்னு அர்த்தம். தன்னுடைய ரசிகர் கூட்டத்தை எப்படி வழிநடத்தணுமோ அப்படி சரியான முறையில வழிநடத்தி கொண்டு போறார் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். சில தினங்களுக்கு முன்னாடி கூட திருப்பதி போயிட்டு அஜித்குமார் அவர்கள் வழிபாடு பண்ணும் பொழுது அங்க ரசிகர்கள் வந்து தலா தலன்னு கத்துனதை பார்த்து அப்படிலாம் கத்தக்கூடாது, அமைதியா இருங்க அப்படின்னு சொன்ன விஷயம் எல்லாமே ஒரு நெகிழ்ச்சிக்குள்ள விஷயமா பார்க்கப்பட்டது. ஏன்னா அது சரி, அப்படித்தான் இருக்கணும். பொதுத்தளத்துல அந்த மாதிரி ரசிகர் மனப்பான்மை இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கண்டிக்கிறதுக்கு ஒரு நடிகர் இருக்காரு இல்லையா, இது வந்து மிக மிக குறைவு. ஏன்னா அவர்கள்லாம் அப்படி முட்டாளா இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மார்க்கெட்டு அப்படின்னு நினைக்காம சரியான பாதையில பயணிங்க அப்படின்னு சொல்லி வழி நடத்துறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த இடத்துல நமக்கு ஏதோ விஜய் மேல வந்து கோபம், அதெல்லாம் அஜித் வந்து தூக்கி பிடிக்கிறோம் அப்படிங்கிற அவசியமே இல்லை. காரணம், அஜித் ஃபேன்ஸை இப்போவுமே நான் வந்து வெறுக்கிறேன். ஏன்னா அவர்கள் வந்து இவர் சொல்றதை ஏத்துக்கிட்டு நாளைக்கே திருந்த போறாங்களா அப்படின்னா அது கேள்விக்குறி. இவ்வளோ இவ்வளோ நாள் வரைக்கும் அஜித் ஃபேன்ஸ் வந்து அப்படி திருந்தல, அவர்களும் வந்து விஜய் ஃபேன்ஸ் என்ன பண்றாங்களோ சற்றும் சளைக்காமல் அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் பண்றதுக்கும் அஜித் பண்றதுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது ரொம்ப தெளிவா புரியுது. அந்த ரசிக மனப்பான்மையை அஜித் அவர்கள் வெறுக்கிறார். ஆனா இந்த பக்கம் அப்படி இல்லை. இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்ச உடனே நம்ம பேசின விஷயங்கிறது, ரசிகர்கள் இந்த அளவுக்கு வந்து நீங்க பைத்தியமா இருக்காதீங்க, விஜய் அவர்களை வந்து பார்த்துட்டா போதும், விஜய் அவர்களை தொட்டுட்டா போதும், செல்ஃபி எடுத்துட்டா போதும், வாழ்க்கையில வந்து நான் பிறவி பயன் அடைஞ்சிருவேன் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்காதீங்கன்றதான் நம்ம பேசிட்டு இருந்தோம். அந்த கரூர் கூட்ட நெரிசல்லையே கூட பல பேர் சொன்ன விஷயம், விஜய் அவர்கள் அங்கிருந்தே வந்து அந்த சைடு விண்டோ திறந்து விட்டுருந்தாரு அப்படின்னா நாங்கள் விஜயை பார்த்துருப்போம், நாங்கள் விஜயை பார்க்கறதுக்காக அவ்வளோ ஆர்வமா இருந்தோம், பார்க்கறதுக்காக ஆர்வமா இருக்கிறதுக்கு இங்கே எதுவுமே இல்லை. அதை வந்து ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத அஜித் அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்றாரு. இந்த அளவுக்கு ஏன் நீங்க வந்து ஒரு நடிகர் மேல பைத்தியமா இருக்கீங்க அப்படிங்கிற அடிப்படையில். இன்னொன்னு, இது வேற எந்த பிரச்சனையும் நடக்கல, ஒரு கூட்டம் கூட்டி தன்னுடைய செல்வாக்கை காட்டணும் அப்படிங்கிறதுனால நடந்த தவறு அப்படிங்கிறத சொல்றாரு. யாரை மென்ஷன் பண்றாரு? யாரு கூட்டம் கூட்டி தன்னுடைய செல்வாக்கை காட்ட நினைத்தார்கள் அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையினுடைய மைய புள்ளி என்னங்கிறது நமக்கு தெரியும். அஜித்குமார் அவர்கள் விஜய் மட்டும் இதுக்கு காரணம் இல்லைன்னு சொல்லி செந்தில் பாலாஜியை குற்றம் சாட்டல, செந்தில் பாலாஜியோட ஆட்கள் அனுப்பி வச்சிட்டாருன்னு அவர் சொல்லல, திமுக அரசு வந்து இதுக்கு காரணம் அவர் குற்றம் சாட்டல. அப்ப அதுக்காக அஜித்குமார் அவர்கள் திமுக ஆதரிக்கணும்னு அர்த்தமாயிருமா? கிடையாது. இந்த பிரச்சனையில திமுக அரசு போதிய பாதுகாப்பு கொடுக்கல, திமுக அரசு சரியான வகையில கூட்டத்தை வந்து மேனேஜ் பண்ணல அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பிரதான காரணம் என்ன? ரசிக மனப்பான்மை. அதுதான் அஜித் அவர்கள் பாயிண்ட் அவுட் பண்றாரு. அது சமூகத்திற்கு தீங்கானதுன்னு சொல்லி எனக்கும் அந்த ரசிகர்கள் இருக்காங்க, அவர்களும் திருந்துங்கன்னு சேர்ந்து சொல்றாரு. இது உண்மையிலேயே ஒரு சமூக அக்கறை தானே. இதை நம்ம வந்து நிச்சயமா உயர்த்தி பேசித்தான் ஆக வேண்டும். இந்த ஒரு பண்பு அப்படிங்கிறது, இந்த ஒரு அப்ரோச் அப்படிங்கிறது எல்லா நடிகர்கள்கிட்டையும் இருக்கணும். அப்பதான் அந்த ரசிகர்கள் வந்து திருந்துவாங்க. நீங்க வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் உங்க நடிகர் வந்து சந்தோஷப்படுத்துது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இவர்கள் இன்னும் அதிகமா பண்ணிட்டு இருப்பாங்க. நாம போய் கத்தணும் அப்படின்னா, நாம போய் விஜய் விஜய் நம்ம டிவிக்கு டிவிக்குன்னு கத்தணும் அப்படின்னா விஜய் அவர்கள் இன்னும் ஹாப்பி ஆவாரு, விஜய் அவர்கள் இன்னும் மகிழ்ச்சி அடைவார் அப்படின்னா இன்னும் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருப்பான். விஜய் வெறுக்கிறாரு, நீங்க இப்படி கத்துறத விஜய் வெறுக்கிறாரு, இந்த மாதிரி வந்து கோஷம் போடுறது, வண்டியில வந்து பின்னாடியே வந்து வீலுக்குள்ள விழுறது, இதெல்லாம் வந்து விஜய் வெறுக்கிறாருன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை வந்து விஜய் அவர்கள் வெளிப்படுத்தினாருன்னா இந்த விஷயங்கள்லாம் மாறும். அது வந்து தட்டி கொடுத்த மாதிரி சொன்னா பத்தாது. நீங்க நண்பா உங்க உயிரை பாதுகாத்துங்க நண்பா, இப்படி ஒழுங்கா இருங்க நண்பா, குழந்தைகளை கூட்டிட்டு வராதீங்க நண்பா அப்படின்னு சொன்னா அவர்கள் கேட்க மாட்டாங்க. அது வந்து ஏதோ விஜய் நம்ம மேல இருக்கிற அக்கறையில சொல்றாரு, ஆனா நம்ம நம்ம உயிரையும் பணையம் வச்சு போய் நிற்போம் அப்படிங்கிற மாதிரியான உளவே தான் கொடுக்கும். ஆனா இந்த இடத்துல அஜித் அவர்கள் சொன்னது ஒரு சரியான ஒன்று. நீங்க என்னுடைய பாதுகாப்பை நீங்க கேள்விக்குறியாக்குறீங்க. நான் என்னுடைய குழந்தைய கூட்டிட்டு ஸ்கூல் போக முடியல, நான் என்னோட வண்டி எடுத்து நான் இந்தியாவில் டிரைவ் பண்ண முடியல, ரேஸ் பண்ண முடியல. காரணம் என்னன்னா அங்க வந்துடுறீங்க எல்லாரும் கிளம்பி அங்க வந்து தலை தலைன்னு கத்துறீங்க. இப்போ உங்க அன்பை என்னால மறுக்கவும் முடியல, அதே டைம்ல என்னால இயல்பா இருக்கவும் முடியல, அதனால நான் கிளம்பி நான் ஃபாரின் வந்துட்டேன், இப்போ நான் நிம்மதியா இருக்கேன் அப்படிங்கிறார். அப்போ நாம பண்ற விஷயங்கள் நாம விரும்பக்கூடிய ஒரு நபருக்கே ஆபத்தா போகுதுன்ற விஷயத்த நீங்க முதல்ல ரசிகர்களுக்கு உணர்த்தணும். அதை வந்து நடிகர் தான் பண்ணணும். அதை வந்து அஜித் அவர்கள் தெளிவாக இந்த இடத்துல பண்ணியிருக்காருன்றதை நம்ம நிச்சயமா பாராட்டி ஆகணும். ஸோ இந்த இந்த பர்டிகுலர் கிளிப் அப்படிங்கிறது எந்த புள்ளியிலையுமே வந்து தவெகவையோ விஜய் அவர்களையோ ஆதரித்து அவர் பேசலை, எதிராக தான் பேசியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் நேரடியாக பேரை குறிப்பிடலை, அது வரைக்கும் நல்லதுன்னு வச்சுக்கோங்க. நேரடியாக வந்து விஜய் மட்டும் இதுக்கு காரணம் இல்லை, இவங்கள தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா நிச்சயமா அந்த இடத்துலயே மட்டும் இல்லைனாலே அவரும் சேர்ந்து தான் அர்த்தம். விஜய் மட்டும் காரணம் இல்லை, தனிநபர் மட்டும் காரணம் இல்லைன்னா அந்த தனிநபரும் காரணம்னு அர்த்தம். இப்படி ஒரு கூட்டத்தை வந்து வழிநடத்தி இப்படி ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரியான ஒரு கூட்டத்தை வந்து வச்சிருக்கிறது அந்த நடிகரினுடைய தவறும் அப்படின்னு சேர்த்து தான் அஜித் அவர்கள் இதில் பதிவு பண்றாரு. அதனால அந்த கருத்தை வந்து ரொம்ப தெளிவாக உள்வாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், மீடியா. மீடியாவை போட்டு மனுஷன் வந்து துவைத்து எடுத்து விட்டாருன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, இப்பெல்லாம் வந்து ஹைப் ஏற்றி நடிகர்களுடைய வாழ்க்கையிலும் சரி, இந்த ரசிகர்களோட வாழ்க்கையிலும் சரி நீங்க பெரிய பிரச்சனையை உண்டு பண்றீங்க அப்படின்னு சொல்லி மீடியாவை வந்து சரமாரியா கேள்வி கேட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோனா அதுக்கு அவ்வளோ பெரிய ஹைப் கொடுக்குறீங்க, ஒரு நடிகர் வர்றாரு போறாரா அதுக்கு அவ்வளோ பெரிய ஹைப் கொடுக்குறீங்க, ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு மீடியாவில் வெளிவராத ஒரு செய்தி இது. மீடியாக்காரனே மீடியா பற்றி போட மாட்டானான்னு தெரியல, யாருமே இந்த போஸ்ட்டை போடவே இல்லை. மீடியா வந்து த்ராஷ் பண்ணி பேசினதை எந்த நியூஸ் சேனலுமே நியூஸ் கார்டை போடலைங்க. ஆனால் அவர் அதையும் சேர்த்து தான் பேசியிருக்காரு. மீடியா வந்து இந்த மாதிரி மக்களை தவறாக வழி நடத்துறீங்க, நடிகர்கள் ஏதோ பெரிய ஆள் மாதிரி நீங்க காட்டி அவர்களுக்கான மார்க்கெட் ஏத்துறேன்னு சொல்லிட்டு மக்களோட வாழ்க்கையில நீங்க விளையாடுறீங்கன்ற அடிப்படையில ரொம்ப தெளிவா மீடியாவையும் த்ராஷ் பண்ணி தன்னோட கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இடத்துல ஒரு நடிகரா அவர் வந்து சினிமாலேயே வந்து பார்த்தீங்கன்னா வசனங்களாவே விஜய்க்கு எதிராக நிறைய வசனங்கள் வச்சிருக்காரு. அஜித் விஜய் ரெண்டு பேருமே வந்து சரமாரியா மாறி மாறி தல தளபதி அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து ரெண்டு பேருமே மாறி மாறி சண்டை போட்டிருக்காங்க. திரையில திரையில வந்து இவரை அட்டாக் பண்ணி அவர் வசனம் வைக்கிறது, அவர் அட்டாக் பண்ணி இவர் வசனம் வைக்கிறதுங்கிற மாதிரி இந்த ரசிகர்கள் கூட்டத்தை இப்படி ஒரு ஜாம்பி கூட்டமா மாத்துனது ரெண்டு பேரும் தான். அது நடிகரா நம்ம ஒரு நடிகர் அஜித்தா பார்க்கும்போது, ஒரு தனிநபர் அஜித்தா அந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு நபரா பார்க்கும் பொழுது அவருடைய கருத்துக்கள் வந்து ரொம்ப தெளிவா இருக்கு. இது வந்து தன்னுடைய ரசிகர்களை வந்து அவர் நினைச்சாருன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா எப்படினாலும் அவரால் பயன்படுத்த முடியும். இப்போ இதே அஜித் வந்து நாளைக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார், அரசியலுக்கு வராரு, இல்லை இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கை காட்டுறாரு அப்படின்னா கண்ணை மூடிட்டு ஓட்டு போடுறதுக்கு லட்சக்கணக்கான அஜித்துக்கும் இருக்கான் இல்லையா? அஜித் ரசிகர்களும் அதை பண்ணுவாங்க இல்லையா? ஆனா அவர் பண்ணலை. அந்த ரசிகர்களை வந்து தன்னோட சுயநலத்துக்காகவோ இல்லை தன்னுடைய தேவைக்காகவோ எந்த இடத்துலையுமே அவர் பயன்படுத்தலை அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஒரு பொதுத்தளத்திலையுமே வந்து ரசிகர்கள் வந்து திருத்தணும், அவர்கள் வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில் அவர் பேசக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே ரொம்ப சென்சிபிளாக படுது இந்த சமயத்தில். ஏன்னா இதை வந்து நம்ம சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து விஜய் மேலே வந்து வன்மம், நமக்கு வந்து விஜய் மேலே வந்து காழ்ப்புணர்ச்சி, அதனால அப்படி கிடையாது. இந்த இடத்துல அஜித் அவர்கள் பேசுறது நான் முதலே சொன்னது மாதிரி ரெண்டு பக்கம் அஜித் ரசிகர்களுக்கும் இது பிரச்சனை, அது தெரிஞ்சும் அவர் வந்து பேசுறாரு. அதுதான் உண்மையிலேயே வந்து ஒரு பாராட்டத்துக்கு ஒன்று. ஆனால் அவர் பேசிய கருத்து எந்த இடத்துலையுமே தவெகவுக்கு ஆதரவாலாம் இல்லை. இது வரைக்கும் தவெகவினர் வந்து பேசாத ஒரு விஷயம், நம்மளுடைய ரசிக மனப்பான்மையும் இதற்கு ஒரு காரணமாயிருச்சு. விஜய் மேல நம்ம இப்படி, அது நீங்க அன்புன்னு சொல்லிக்கிறீங்க, விஜய் மேல அன்பா இருக்கும்ன்றீங்க, அது அன்பு கிடையாது, அது ஒரு மாதிரியான ஒரு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம். அது ஆக்சுவலாக அது ஒரு மென்டல் இஷ்யூ. அந்த ப்ராப்ளம் வந்து அட்ரஸ் பண்ணி அஜித் அவர்கள் பேசுனது அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து பாராட்டத்தக்கது. நன்றி.